எப்படியோ மகா கல்யாணம் பண்ணுவனா இல்லையா, அது உன்ன பண்ணுவனா இல்லையானே எனக்கு டவுட்ல இருந்துச்சு. நல்ல வேளை சின்ன பொண்ணு அக்காவால தான் நான் கல்யாணம் பண்ணிக்கவே எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. என்னைக்குமே சின்ன பொண்ணு அக்காவை நான் மறக்கவே மாட்டேன் மகா.
ஆமாங்க, அது வேணுச்சுன்னா உண்மைதான் பஞ்சு. நானும் என்றைக்குமே சின்ன பொண்ணக்காவை மறக்கவே மாட்டேன், பார்த்துக்கோ.
ஆமா, ஏன் இதே ட்ரெஸ்ல இருக்கிற? உனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கா? போ, நார்மல் ட்ரெஸ்ஸை மாத்திக்கோ மகா.
ஆ சரி பஞ்சு, மாற்றிக்கிறேன்.
எப்படி லவ் பண்ண பொண்ணே கல்யாணம் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கு மேல லைஃப் வந்து என்ஜாய் மட்டும் தான் பண்ணணும். எப்படியாவது அம்மாவும் மகாவும் சமாதானம் ஆயிடணும். ஏதாச்சும் ஹனிமூன் எங்கேயாவது போயிட்டு வரணும் ஃபர்ஸ்ட்.
ஓகேவா பஞ்சு, இந்த ட்ரெஸ் ஓகேவா?
பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே காட்சி கிடை போலே.
என்னது ரொமான்ஸ் எல்லாம் பாடிட்டு இருக்கிற? நானே உங்கள் அம்மா இதை ஏற்றுப்பாங்களா இல்லையான்னு கன்ஃபியூஷனில் இருக்கிறேன். சாருக்கு ரொமான்ஸ் வேறு ரொமான்ஸு.
கவலைப்படாத மகா, எங்க அம்மா அதெல்லாம் ஏத்துப்பாங்க. என்னம்மா சரியா? சரி, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன். ஒரே டென்ஷன் இன்னைக்கு ரெண்டு மூணு நாளா ஒரே தலைவலி. கொஞ்ச நேரம் படுத்துட்டு எழுந்திரிச்சு வரேன்.
சரி பஞ்சு, நீ தூங்கி ரெஸ்ட் என்ன, நான் கொஞ்சம் வீடெல்லாம் சுற்றி பார்க்குறேன்.
சரி, ஓகே, பத்திரம்.
சரியில்லையே, அந்த புது பொண்ணும் ரட்டவெளி குரங்கு ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தா ரொம்ப நாள் பழக்கமா இருக்கிற மாதிரி பேசுறாங்களே. இது எப்படியாச்சும் நம்ம கண்டுபிடிக்கணுமே. கண்டுபிடிச்சி ரட்டவெளி குரங்கு அவங்க மாமியா கிட்ட போட்டு கொடுத்து அவளை சிங்கி சீரழியறத நம்ம பார்த்தே ஆகணுமே. ம், எப்படி இப்ப அந்த வீட்டுக்குள்ளார போறது? ஏதாவது ஐடியா வர மாட்டேங்குது. ஆ ஐடியா, சீம்பால் இருக்குதுல்ல, அது புது பொண்ணுக்குன்னு சொல்லி எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நைஸா அந்த பொண்ணுகிட்ட விசாரிப்போம். மல்லிகாத்தே, மல்லிகாத்தே. வாமா பார்வதி, வந்து உட்காரு. அது ஒன்றும் இல்லத்த, நேற்று மாடு ஒன்று கண்ணு போடிச்சு பார்த்துடுங்க. சரி, அதனால தான் புது பொண்ணு மாப்பிள்ளைக்கும் சரி நீங்களும் சீம்பால்னா சாப்பிடுவீங்க அத்தை, அதான் கொண்டு வந்தேன். அப்படியாம்மா, சரிம்மா பார்வதி. அவ மேலே தான் இருப்பா போலக்குது. நீங்கள் ஏன் கூப்பிட்டு கொடுத்துருமா, நான் ஒன்றும் அதுக்கிட்ட ஒன்றும் பேசுறதில்ல. ஆ சரிங்க அத்தை. ஏமா மகா, ஏமா மகா, மகா. ஆ தோ வர வரேன். ஆ சொல்லுங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க? அதில் போட்டு என்ன இது ட்ரெஸ்? ஏற்கனவே ஒருத்தி பேண்ட் ஷர்ட் தான் போட்டு சுத்திட்டு கிடக்குறா, இப்போ நீயும் ஒருத்தி சுத்துறதுக்கு ரெடி ஆயிட்டியா? என்னது பேண்ட் ஷர்ட் போட்டு ஏற்கனவே சுத்திட்டு கிடக்குறாங்களா? யாருங்க? யார் போய் அந்த சின்ன பொண்ணு தான். அட எந்த காலத்தில் இருக்கிறீங்க நீங்கள்? நான் வந்து ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேன். அப்படிக்கும்போது நான் வந்து புடவை என்ன அந்த மாதிரிலாம் சுற்றிட்டுலாம் என்னால் இருக்க முடியாது. என்ன எனக்கு வந்து இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும், அதனால் இதான் போட்டுப்பேன் நான். சரி விடுமா பார்வதி, எதுக்கு வந்து அதை கொடுத்துட்டு நீ கிளம்புமா. அது ஒன்றும் இல்லை மகா, நேற்று மாடு ஒரு கண்ணு போடிச்சு பார்த்துட்டு, சரி அதனால தான் சீம்பாலுன்னா பஞ்சு சாப்பிடுவோம், சரி உனக்கு பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்தம்மா, அதை கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன். அப்படிங்களா? எனக்கு அந்த சீம்பாலுன்றது எனக்கு பிடிக்காது பார்த்துடுங்க. அதுவும் பத்தாத்துக்கு எனக்கு இது செய்யவும் தெரியாது.
சரி குடும்ப பார்வதி, நானே செஞ்சு கொடுக்குறேன். அவ்வளோ தான் செய்ய தெரியாதுன்னு சொல்கிறாள்ல. சரி வாமா மகா, வந்து உக்காரு. நாங்களும் பக்கத்து வீட்டுக்காரர் தான், சரியா? சின்ன பொண்ணை மட்டும் அக்கா அக்கான்னு கூப்பிடுற, என்னை மட்டும் அக்கானே கூப்பிட மாட்டேங்கிற, வாப்போன்னு சொல்லி கூப்பிடுற. ஏற்கனவே சின்ன பொண்ணு அக்கா சொல்லியிருக்குது இவங்களை பற்றி, அதனால கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். நான் யாரு மகா பாரு. சேச்சா அப்படிலாம் இல்லைங்கக்கா, அவங்க கொஞ்சம் ஜாலியாக பேசுகிறாங்களா, அதனால தான் அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால தான்க்கா, வேற ஒன்றும் இல்லை. சரி வாமா, அப்படியே எங்கள் வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன். இல்லைக்கா வேண்டாம், சின்ன பொண்ணாக்காவும் அவங்க வீட்டுக்காரரும் எங்களை சாயங்காலமாக அவங்க வீட்டுக்கு சாப்பிட வர சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வரும்போது உங்கள் வீட்டுக்கு வரேன் என்னக்கா? ஆ சரி, அப்புறம் பார்க்கலாம். ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருது. ஹலோ, ஆ சொல்லுங்கள். இல்லை இல்லை இல்லை, ரெண்டு நாள் லீவ் போட்டிருக்கேன். இல்லை இல்லை, அது சென்ட் பண்ணுற பார்த்துக்கோங்க. என்னங்க அத்தை, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத பேசிட்டு கிடக்குறா? எது என்ன இப்படி பேசுது? விடுமா போகட்டும், சின்ன பொண்ணு தானே, போக போக தெரிஞ்சுக்க போறா. நீ என்ன என்ன கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டேன், எல்லாம் கல்யாணம் முன்னாடி தானே தெரிஞ்சுக்கினா, அதே மாதிரி அவளும் கற்றுக்க போறா. சரிம்மா, நான் போய் வைக்கிறேனாம்மா. என்ன அது, நம்ம நினைச்சு வந்ததே நடக்கலையே. ச்சே. ஏ தீபா, தீபா நில்லுங்க. ஆ சொல்லுங்க பார்வதிக்கா, எது கூப்பிட்டீங்க? எனக்கு ஒரு டவுட்டு, அந்த டவுட்டை நீயாச்சும் எனக்கு கிளியர் பண்ணு.
நீ என்னத்த கேட்பேன்னு எனக்கு தெரியும். இப்போ ரெட்டை முடி மாட்டின்னு முழிப்பா, அதை பார்க்கணுமே.
இந்த கல்யாணம் ஆச்சுல்ல மல்லிகை அக்கா வீட்டுக்கு பையனுக்கும் அந்த பொண்ணு புது பொண்ணு இருக்குது இல்லை, அந்த புது பொண்ணுக்கும் சின்ன பொண்ணுக்கும் ஏதாவது கலெக்ஷன் இருக்குதா? இல்லை இவளே தான் கூட்டு போய் கல்யாணம் கல்யாணம் செஞ்சு வச்சுட்டாளா?
அட்ரஸ் அக்கா, அட்ரஸ் அக்கா, கேளு கேளு.
அட இப்போ எதுக்கு நீ எதுக்கு ஷாக் ஆகுற? பிரியாணி சாரன்னு சொல்லி கூட்டு போயிட்டு என் முன்னாடியே கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டா. நானும் தான் அந்த கல்யாணத்துக்கு போனேன்னு தெரிஞ்சு அவளை தான் இந்த கோணவை இனி எங்கெங்க என்னென்ன சொல்லணுமோ அத்தனையும் சொல்லிடுவா வேற. ம் தெரியாத மாதிரியே நடிச்சிருவோம். என் வாயை வேற கட்டி போட்டாலே. சரி நடிப்போம். அது ஒன்றும் இல்லைக்கா, நானும் அப்படித்தான் நினைக்கிறேன், அது என்னன்ட்டு தெரியலக்கா. எனது உனக்கே தெரியல? உனக்கு தான் அடுத்தவங்க வீட்டாருது என்ன நியாயமோ என்ன இதுன்ட்டு தான் உனக்கு தான் அங்கங்க சாடி வச்சுட்டே திரும்புவே. உன் வீட்டு நியாயம் எப்படிக்குதோ இல்லையா, அடுத்த வீட்டு நியாயம் தானே உனக்கு முக்கியம். ஆமா, எனக்கு இதே வேலை, யார் வீட்டில் சண்டை வைக்கலாம், யார் வீட்டில் கோல் மூட்டலான்னு இதே வேலை தான் எனக்கு. இப்போ நீ என்ன செஞ்சுட்டு இருக்கிற? நீ அதே வேலை தானே பார்த்துட்டு இருக்கிற. சும்மா வந்துடுறதா அவனை என்னால தான் சண்டை வருது, என்னால தான் சாடி சொல்றேன்ட்டு போயிருங்க அங்கிட்டு. இப்போ என்னத்தை கேட்டுன்னு இப்படி சொல்லிவிட்டு போறா? அங்கிட்டு போயிட்டுன்னு இவளும் இங்கிட்டு போயிட்டா. எப்பயாவது கண்டுபிடிக்காதுக்க மாட்டா ரெட்டை வழி குரங்கு.
தெரியும் தெரியும், நீ இப்படி தான் ஏதாவது விசாரிப்புன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்கு தான் அவளையே கூட சேர்த்திக்கணும். சண்டைக்காரர் காலில் விழுறத விட சாட்சிக்காரன் காலிலே விழுறான்றது ஒரு டைலாக் இது இல்லையா? அதனால தான் கோல் மூட்டுறவ, சாடி சொல்கிறவ, சண்டை வைக்கிறவங்களே கூட துணை கூப்பிட்டுக்குன்னா அவ்வளோ பிரச்சனை மாட்டுவான்னு சொல்லிட்டு அமைதியாயிருவாள். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ சொல்ல போகிற வீடியோவில் வந்து என்ன விடுக்கதை கா சாரி என்ன விடுகதைன்னா, அதாவது காடே, அதாவது மரமே இல்லாத காடு என்ன சொல்லுங்கள். அதுக்கான விடுகதைக்கு பதில் சொல்லுங்கள். ஏற்கனவே சொன்ன கேள்வி வந்து, அதாவது பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள்ன்றதுக்கு விடுகதை என்னன்னா வெண்டைக்காய், சரிங்களா? இப்போ அதே போல் மரமே இல்லாத காடு எது? விட தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஓகே, பாய்.